அப்பனே முருகா, எனக்கு அதிகப்படியான ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இத்தனை காலம் நான் என் வாழ்க்கையை ஓட்டிவிட்டேன். இதே மாதிரி மூவாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் முதுகு வலி, கை வலி, கால் வலின்னு எந்த வலியும் இல்லாமல் இந்த மூவாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் அப்படியே இந்த ஊருக்குள்ள என் முருகன் அருளோட நான் வாழ்ந்துவிட்டா போதும். காலையில குளிக்க வெந்நீர் போடுவாளா என்னன்னு தெரியல, ரொம்ப குளிருது. வெந்நீர் போட்டு குளிச்சா அடுத்து ஒரு வாரத்துக்கு குளிக்க வேணாம். ஏந்துட்டீங்களா? காப்பி எடுத்துட்டு வந்து உக்காந்துட்டீங்களா? ஆ எழுந்தாச்சு எழுந்தாச்சு. நீ எங்க ஆளை காணோம், எங்க போயிருந்த? எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவள குட்டி படிங்க, அதுங்க பண்ண வேலை தான். ஒரு வேலையை நாலு வேலையாக்கி இப்போ என் காலையிலே என் பெண்டை நிமித்தி வச்சிருச்சுவ. ஏன் என்ன பண்ணாவ? ராத்திரிக்கு பன்னெண்டு மணிக்கு கோலம் போடுறேன், கேக்க வெட்டுறோம்னு சொல்லி வாசம் முழுக்க அவ்வளவு குப்பை கிடக்கு. ம் விடிய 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 உட்கார வச்சு என்னைய கோலம் போட வச்சாவ. இப்போ காலையில இருந்து பார்க்கறேன், கேக்கு வெட்டுன்ற பேர்ல போட்ட கோலத்தையும் கழிச்சிட்டாவ, அதுலையும் குப்பையாக்கிட்டாளவ. அதான் திரும்ப வாச தெளிச்சிட்டு இந்த இன்னொரு கோலம் போட்டு விட்டுருக்கேன். இது வருஷத்துக்கு பெரிய கலர் கோடலாம் போடலாம்னு ராத்திரி முழுக்க உட்காந்து போட்டேன், அதையெல்லாம் வீணாக்கி விட்டாளவ. இப்போ வெள்ளை மாவுல தான் கோலம் போட்டிருக்கேன். சரி விடு விடு, சின்ன பிள்ளைவ தானே, இருந்தா போது, என்ன பண்றது? இந்த இந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பிள்ளைங்க இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கும். பிறகு என்ன வேலை? வடை பாயசம் அப்பளம், வேற என்ன செய்றிய? வடை பாயசமா? ஆத்தாடி ஆத்தி, இது என்ன இது? இல்லையே, அதெல்லாம் எதுவும் செய்யலையே. வரவே வேற என்ன சங்கதி? ஓ மாமா மத்தியானத்துக்கு எங்கேயும் கடை தண்ணியில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு கடைக்கு கூப்பிட்டுக்கிட்டு போறேன்னு சொன்னாரு. பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூடம் திறக்க இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்கு நோட்டு பேனா புக்கெல்லாம் எதுவும் இல்லையா. முன்னத்துக்காவது பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு புக்குன்னு நோட்டு பேனா பென்சில் எல்லாத்தையும் வருஷம் ஆரம்பத்திலே வாங்கி வச்சுக்குவோம். ஆனால் இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு ஒரு புக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு புக்குன்னு மாற்றி கா பரிச்சை அரை பரிச்சைன்னு எல்லா பரிச்சைக்கும் புதுசு புதுசாக பேனா பென்சிலு நோட்டு புக்கும் கேட்குதுவே. இதை விட்டா அடுத்து இன்னும் இன்னும் என்னென்ன வாங்க சொல்லுமோன்னு தெரியல வேற. அப்புறம் புத்தாண்டுக்கு அங்கே என்னமோ பஜார் போட்டிருக்காங்களாமே, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் அங்கே போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கோம். அப்படியே நானும் வசந்தி சின்ன பொண்ணு மூணு பேரும் போய் பார்த்துக்கிட்டேன். அப்படியே வர வழியில பிரியாணிக்கு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் மாமா எதுவும் வாங்கி கொடுத்தாருன்னா எடுத்துக்கிட்டு வரலாம்னு இருக்கோம். ஏண்டி சின்ன பொண்ணு வசந்தி கூட போறியா இல்லை என் மாமன் கூட போறியா? இங்கேருந்து போகையில சின்ன பொண்ணு வசந்தி கூட போவேன், அப்புறம் திரும்பி வரையில உங்கள் மாமனை கூப்பிட்டுக்கிட்டு வருவோம். அவன் சாப்பிட கூப்பிட்டது உன்னையும் புள்ளியோளையும் தானே, நீ என்னத்துக்கு இவ்வளோ ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிட்டு போற? அப்புறம் எங்கே போனாலும் அவ்வளோ ஒன்றா தான் வருவளுவு. அவ்வளோ விட்டுட்டு நான் மட்டும் எப்படி தனியாக போறது? கூப்பிட்டுக்கிட்டு போறது பிரச்சனை இல்லை, அங்கே செலவு பண்றதுக்கு பணம் இருக்கணும் இல்லையே. அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன் வேத்த. எங்க உங்க மவளைய ஆளை காணோம் தெரியல. விடிய விடிய என்னமோ சூனியக்கார பொம்பளை மாதிரி உட்காந்து வேண்டிக்கிட்டு கிடந்தா விடிய காலம்பரமும் தூங்கி விட்டா அவ்வளோ இருக்கு. வேண்டிக்கிட்டு கிடந்தாளா? என்ன தேடுனா? புது வருஷத்துலயாவது ஒழுங்கா இருக்கணுமா, புது வருஷத்துலயாவது யார்கிட்டயும் பேசாம இருக்கணுமா? ஆத்தாடி அப்புறம் அப்புறம் என்ன, இந்த வருஷத்துல அதிகமா சாப்பிட மாட்டாளாம், அதுதான் வேண்டிக்கிட்டு கிடந்தா. புருஷன் பிள்ளையோட சந்தோஷமா வாழணும்னு எதுவும் வேண்டலையே. ஆமா தங்கம், ஆயுது கெட்டுமா உனக்கு? உன்னைய பத்தி தான் அத்தைக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். தெரியுது தெரியுது, காதுல கேட்டுக்கிட்டு தான் வாரேன். என்னைய பத்தி தான் பேசுவேன்னு தெரியும், ஏன்னா உங்களுக்கு வேற கதை இல்லைல்ல. அப்புறம் புத்தாண்டுக்கு என்ன சமையல? என்ன எல்லாம் நீ தான் சமைக்கணும். என்ன நானா? ஐயோ, எனக்கு என்ன செய்ய தெரியும்? உனக்கு என்ன செய்ய தெரியுமோ எல்லாத்தையும் செய்யு. சாப்பிட்றதுக்கா வீட்டுல ஆள் இல்ல, உங்க அம்மா இருக்காவ, அவைய சாப்பிடுவாவ, நீ எதிர்த்து சாலும். ஐயோ சாமி வானாண்டி அம்மா வேணாம், அவளுக்கு உப்பு எது சக்கரை எதுன்னு தெரியாது, அவ சமைச்சது தின்னுபுட்டு நீ நான் அல்பாயசுல போறதே. அல்பாயசா?
இன்னும் என்ன உனக்கு அலுப்பாயிசு? நீ எல்லாம் நல்லா ஆண்டு அனுபவிச்சுட்டுல, அப்புறம் என்ன உனக்கு அலுப்பாயிசு? தங்கம், ஞாயிற்றுக்கிழமை தானே, வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு ஏதோ நல்லது கெட்டது செஞ்சு கூட முடியே. ஐனே இங்கே பாருங்க, எ- என்கிட்ட என்ன வேணா பேசுங்க, அட்வைஸ் பண்ணுறது மட்டும் வேணாம், எனக்கு பிடிக்காது. எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை. என்ன பேச்சு பேசிட்டு போனா அவ? ஆ, அந்த பையன் அவன் என்ன பேசிட்டு பேசிட்டு போனான்? ஏய், பொம்பளை இருக்கிற நாம தானே பொறுத்து போகணும். ஆ, யாருக்கு பாதிப்பு சொல்லு, சொல்லுடி, யாருக்கு பாதிப்பு? பேசாதேன்னு சொல்லிட்டேன் மைனி, பேசாதியே, பேசினேன்னா கொன்றுவான். என்னடி என்ன? ஆ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நானும் சரி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு போறேன். அதெல்லாம் இருக்கட்டும். ஆ, உன் மாமன்கிட்ட சொல்லி சீக்கிரம் உன் சின்ன மகளுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லு. என்னடி பட்டுன்னு உடச்சிட்டேன்? இந்த பக்கிக்கு எல்லாம் தெரியும், எதுவும் தெரியாமலாம் இல்லை. என்ன உங்க அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? ஆமா ஆமா, அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதை ஒட்டு கேட்டுடுச்சு. ஒட்டு கேட்டுட்டு வந்து விடிய விடிய என்கிட்ட என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு கிடந்தாரு. அதான் இவர் தொல்லை தாங்க முடியாத எல்லாத்தையும் போட்டு உடச்சு விட்டான். எதுவும் சொல்லல? எப்படி சொல்லுவாரு? காளியம்மா தான் இவியலோட கூட்டாளியாச்சா. அத்தை, அவ பாட்டுக்கு எதுவும் சொல்றா, நீங்க வாயை மூடிட்டு இருக்கிய. உங்க மாவங்கிட்ட எதுவும் பேசுறீங்களா? இன்னைக்கு நல்ல நாள் வேற, இன்னைக்கு எதுவும் கோவப்பட மாட்டாரு. ஆ, ஏதாவது பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுங்களாம். ஆ, அவங்ககிட்ட பேசுறதுக்கு பதிலா நம்ம ஏன் காளியம்மா கிட்ட பேசக்கூடாது? நான் பேசினா காளியம்மா ஒத்துக்குவா. என்ன இல்லாம நம்ம மட்டும் எப்படி போய் பேசுறதே? அதுங்காவது வச்ச மாதிரி எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம். முடிச்சுக்கிட்டு அப்புறமா உன் அண்ணங்கிட்ட விஷயத்தை சொல்லிக்கலாமே. எதுக்கு அவசரப்பட்டு காதலிக்கிறா, அது பண்றா இது பண்றான்னு சொல்லி அவன் மனசை சங்கடப்படுத்தணும்? அத்தை, நீங்க சொல்றதும் சரியா தான் இருக்கு. ஆனா காளியம்மா இதுக்கு ஒத்துக்குவாளா? ஆ, நம்ம கிட்ட என்ன குறை, நம்ம வீட்டு பிள்ளைக்கு என்ன குறை? ஆ, காளியம்மாலாம் சூப்பரா ஒத்துக்குவா. அந்த கண்டார சிரிக்கிட்டான் அவிய கொழுந்தனுக்கு வேற ஏதோ மாப்பிள்ளை பத்த வச்சிருக்காளாமே. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் தெரியாம இருந்திருக்கும், அதனால பாத்துருப்பா. நம்ம வீட்டு பிள்ளை தானே, அவளுக்கு தெரிஞ்சா பார்த்தா தெரியுமாடி? தெரியலையே மைனியே. அந்த பையன் வாரத்துக்கு ஒரு பொண்ணுகிட்ட பேசுவானா, அதுல நம்ம வீட்டு ஆளும் ஒரு ஆளு போல இருக்கு. ஏ அம்மா, என்னடி இது பதிலு? இது இப்படிப்பட்ட பையனாட்டி, இந்த பையனையே உன் தங்கச்சி லவ் பண்றா? ஆ? ஆமா ஆமா, அவனதே ஒத்த கால்ல நிக்கிறா, கட்டுனா அவனை தான் கட்டுவேன்னு. வேற எதுவும் சங்கதி உண்டா என்னன்னு தெரியல. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா நானே அவளை வெட்டி போட்டுரும் பாத்துக்கோங்க. என்னடி இது, நம்மளாம் அப்படியாடி உங்க அம்மா உங்களை வளர்த்தாவ? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உங்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்காவ. இருங்க இருங்க, ரொம்ப ஆக்கிரசப்படாதீங்க, அமைதியா இருங்க, பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும். டி இந்தா உன் புருஷன் வேலைக்கு வெளியில தானே போயிருக்கான், அவன் அங்கேயே இருக்கட்டும். அவன் கேட்டானா கடை தண்ணிக்கெல்லாம் சாப்பிட்டு நான் வரலன்னு சொல்லிடு. சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணே வசந்தியும் கூப்பிட்டுக்கிட்டு வா. நம்ம பேசாம போய் அமைதியில அவ வீட்டுல பேசிட்டு வரலாம். அவ்வளோ எதுக்கு? அவ்வளோ எதுக்கா? ஏன் இந்த வீட்டு விசேஷத்துல ஒண்ணுன்னா அவளை முன்னாடி கூப்பிட்டு நிப்பாட்ட மாட்டேன்? அப்ப ஏன் மவ விசேஷத்துக்கு மட்டும் அவளை கூப்பிட மாட்டியோ? இல்ல, இது வேற பிரச்சனை. நாலு பேரை வச்சு பேசுனா தானடி நாளைக்கு அவ எதுவும் வாக்கு மாற மாட்டா. அப்ப சரிதான். ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். இன்னைக்கு நம்ம கிட்ட ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு வேற எதுவும் பேசினா அப்புறம் நமக்கு சாச்சிக்கு ஆள் வேணும் இல்லையா? சரி, நான் கூப்பிட்டுட்டு வரேன். அவ்வளோ மட்டும் போதுமா? ஆ, வேற யார் இருக்கா? அவ்வளோ மட்டும் போதும்.
பார்த்துக்கலாம், அவ்வளோ மட்டும் போதும். நான் ஓடி போய் நிலாகிட்ட முதல்ல விஷயத்தை சொல்றேன். ஆ அவளுக்கு கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கும். அடியே அடியே அறிவு கட்டோல அறிவு கட்டோல, நாலுங்கிழமையா பேச வைக்காதடி. ஆ இப்போ என்ன பண்ணிட்டு நானே எதுக்கு என்னை திட்டுறேன்? அவகிட்டலாம் எதுவும் சொல்ல வேணாம். ஆ அப்புறம் தேவையில்லாத மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிட்டு அனாவசியமா பகல் கனவு கண்டுகிட்டு நிப்பா. முதல்ல போய் பேசலாம். நம்ம நான் பேசினா அவ ஒத்துக்குவாங்கிற, அப்புறம் இவகிட்ட விஷயத்தை சொல்லலாம்னா வேணாங்கிற. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே கழுவியே. சில பெரியவங்க எது சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நீ சும்மா இது பண்ணிக்கிட்டு அவியகிட்ட எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு நிக்காத. நிலா இருக்கிற போக்குக்கு இருக்கட்டும், சரியா? ஆ சரி சரி. அம்மா நல்ல நேரம் எப்ப இருக்குன்னு பாரு, பார்த்துட்டு அவிய வீட்டுக்கு கிளம்பும். போகும்போது எதையும் எடுத்துக்கிட்டு போகணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா வெறுமனே போய் பேசிட்டு வேணும்னா அங்கே போய் வெத்தலை பாக்கு என்கிட்ட இருக்கு, அதை வச்சு தாம்பலம் அப்படியே வாங்கிக்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷத்துக்கு முத நாள் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல நடக்குது. இந்த வருஷம் முழுக்க இதே மாதிரி விசேஷமா இருக்கணும் வீடு. இங்க இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்குமே. நீ சின்ன பொண்ணு, எதுக்கு இப்ப நம்ம எல்லாரும் மொத்தமா சேர்ந்து வந்து காளியம்மா வீட்டுல நிக்கிறோம்?
எனக்கு மட்டும் தெரியுமா என்ன?
புத்தாண்டுக்கு ஒரு வேளை கேட்க எதுவும் விட்டாலோ? ஏம்மா காளியம்மா, காளியம்மா, ஏ காளியே, என்ன சத்தத்தையே காணும்? இருக்கலாம் இல்லையா அவன்? வரவ வரபடி வரட்டும். இந்த அப்படி சோபால உட்காரலாம் எல்லாரும். இனி சோபா நல்லா குமு குமு குமுன்னு புசு புசு புசுன்னு இருக்கு பத்தீங்களா? இந்த இருங்க மைனி, இந்த வருஷத்துல இதே மாதிரி சோபா நம்ம வீட்டுல ஒண்ணு வாங்குறிய. நம்ம வீட்லயா? நம்ம வீட்டுல வாங்கி எங்கடி போடுறது? ஆ நீங்க வாங்குங்க, அதை ரெண்டு நாள் கழிச்சு நான் எடுத்துட்டு போயிடுறேன். ஆ, உனக்கு வேணும்னு கேளு. அட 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 அட, என்ன வராதவங்க வந்திருக்கீங்க? எல்லாரும் ஒன்னா வேற வந்திருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க. என்ன விஷயம்? ஆ டீ காப்பி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. வரவே என்ன வந்துட்டு வேணாம்ன்றியா? வருஷத்துக்கு முத நாள் வேற வந்திருக்கியே, என்னன்னு சொல்லுங்க. ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தோம். விஷயமா? என்ன விஷயம்? ஒன்னே நிக்க வச்சுட்டு நாங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டோம். பரவாயில்ல, இதுக்கு என்ன இருக்கு? பரவாயில்ல, சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. ஏம்மா ராசாத்தி, என்ன மச மசன்னு பார்த்துட்டு இன்னைக்கு உட்காந்துருக்கியா? என்னன்னா நீங்க தான் சொல்லணும், நான் என்ன சொல்றது? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, முக்கியமான விஷயம் வேற சொல்றீங்க. அது வந்து என்ன நான் சொல்றதுன்னா, அது வந்து என்னன்னா, அதாவது என்ன ஒவ்வொருத்தவங்களும் அது வந்து இது வந்துங்கிறீங்க, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. என் நாத்தனா சின்னவ இருக்கால தங்கநிலா, அவளை பார்த்துருக்கியா? ஆ அவ்வளவா பார்த்ததில்ல. வீட்டில் தான் இருக்கா. நல்லா அழகா இருப்பா, குள்ளமா, முடி நல்லா சுருட்டையா இருக்கும். ஆமா, அவளை இதுக்கு இங்க இருக்கிறியே? சும்மா இரண்டு வசந்தி, இப்படி தலையும் புரியாம வாழும் புரியாம நானும் சின்ன பொண்ணு பொம்மை படம் பார்க்குற மாதிரி வந்து உட்காந்து கிடக்குறோம்.
தானே பொண்ணா?
சரி என்ன, ஏன் அவளுக்கு என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை, உன் கொழுந்தன் வா, என் கொழுந்தன் பேங்க்ல வேலை பார்க்குறாரு. அவருக்கு எப்பமா கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன். அதான் இப்போதான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்குற பொண்ணெல்லாம் பிடிக்கல பிடிக்கலங்கிறாங்க. உண்மைதான், பொண்ணு எதுவும் நல்ல பொண்ணாக இருந்தா சரிதான். அதான் நம்ம வீட்டில் பிள்ளை ஒன்று இருக்கு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கொழுந்தனுக்கு உங்கள் வீட்டு பொண்ணு. ஆ கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்ட. அதே தான் அதே தான். அதான் என் தங்கச்சிக்கு உன் கொழுந்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா? அங்கோ அனி இப்படியே ஆரம்பிக்கும். ஐயோ லவ் பண்ணுறவ அது இதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். நாங்களும் நல்ல மாப்பிள்ளைக்கு தான் பார்க்குறோம். உன் கொழுந்தன்னா எதுவும் பிரச்சனை இல்லை, நல்ல வேலையில் இருக்காப்புல. எங்களுக்கும் பொண்ணு நல்ல இடத்துல கொடுத்தோம்னு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு தான்.
ஐயோ, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா நீங்க? உங்க வீட்டு பொண்ணை உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னா போதாது, அடுத்த நாளே கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டேன் நானே. எனக்கு வாழ்க்கையே நீங்க தான் கொடுத்தீங்க. நான் இப்ப நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணமே அம்மா தான். உங்களுக்காக எதுவும் நான் செய்ய மாட்டேனா? என்ன கல்யாணம் சொல்ற? இப்போ கல்யாணத்துக்கு சம்மதமா? இதுல என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? இல்ல இது கல்யாண விஷயம், வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, அதுக்குதே. அதெல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம், இதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு சரிதான். பரவாயில்ல, காளியம்மா தான் சம்மதம் சொல்லிட்டாளே. காளி, ரொம்ப thanks D, ரொம்ப ரொம்ப thanks. நான் கூட எதோ நினைச்சுக்கிட்டு வந்தேன் காளி, ஆனா நீ இப்படி எல்லாம் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு பார்க்கல. ரொம்ப நன்றிம்மா. நன்றியெல்லாம் சொல்லி என்னை வேற ஆளாக்கிடாதீங்க. எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான். இருங்க, நான் எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ, என்னடி நீ என்னமோ எதோ சொன்ன, என்னமோ பெரிய பணக்கார இடத்துல அவிய குழந்தைனுக்கு பொண்ணு பாக்குற அப்படி இப்படின்னு இவ சொன்னதை ஒத்துக்கிட்டா? அதான் எனக்கு தெரியலையே, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏதோ நல்லபடியா ஒத்துக்கிட்டாலே அது வரையும் போதும். நல்ல விஷயத்த முதல்ல அண்ணன் கிட்ட தான் சொல்லணும். எல்லாமே இனி நல்லதா நடந்தா நல்லதுதான். இது வருஷமும் அதுவுமா என் மவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லா எல்லாருக்கும் எல்லாமே நல்லதா நடக்கணும். அம்மா அப்படியே எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன ஆண்டு நிறைய இன்பங்கள், துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், வெற்றிகள், தோல்விகள், அப்புறம் நம்பிக்கை துரோகங்கள், பல பல விஷயங்கள் எல்லா வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவரும் எது வந்தாலும் எல்லாமே நம்மளால சமாளிக்க முடியும். எல்லா பிரச்சனைக்கும் இந்த நம்ம காலம் பதில் சொல்லும். எல்லா கவலைக்கும் கட்டாயம் மருந்து இருக்கு. எல்லா கவலையும் சீக்கிரம் சரியா போயிடும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு கடவுள் விட்ட வழியில நேர்மையான மனசோட உண்மையான குணத்தோட யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காம நல்ல எண்ணங்களோட நல்வழியில யாரையும் பழி வாங்காம.
ஏன் இதை சொல்ல மறந்துட்டியே, முக்கியமா யாரை பத்தும் பொறாமப்படாம.
ஆமா, அதை தான் அதிகமா சொல்லணும். இவ்வளவு சொல்றதுக்கு பதிலா நல்லதா கெட்டதோ யாராவது ஒருத்தவங்க நமக்கு கஷ்டம் கொடுத்தா கூட துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி இந்த கஷ்டம் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள் கடவுள் பதில் சொல்லுவார்னு அமைதியா விலகி இருந்து ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுத்திருந்தா கட்டாயம் நமக்கு துன்பம் நினைச்சவங்களுக்கு நம்ம மூலியமாவே கடவுள் ஒரு பதிலடியை கொடுப்பாரு. அதனால இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நினைச்சதெல்லாம் கிடைக்கிற வருஷமா அமைய sittukkuruvi cartoon சார்பாக வாழ்த்துக்கள். அது மாதிரி இத்தனை வருஷமா ஆதரவு கொடுத்த எங்களுக்கு இனியும் உங்க ஆதரவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். புதிய தீர்ப்பங்களுடன் புதிய கதைக்களத்துடன் நம்ம sittukkuruvi cartoon இனிமே புதுமையாக இருக்கும்.
மறக்காம இந்த வருஷத்தோட லட்சியம் என்னன்னு எல்லாரும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க.